ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம லிங்கம், பசுபதி, புவனேஸ்வரி இவங்க மூணு பேரும் திட்டம் போட்டு இந்த ஊருக்குள்ளே யாருமே அந்த தனா கதிருக்கு வீடு கொடுக்கக்கூடாது, அதனால அவங்கள எங்கேயுமே தங்கவும் விடக்கூடாது அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் திட்டம் போட்டு நம்ம மாயா வந்து எங்கே போய் வீடு கேட்டாலும் அந்த ஓனர் வந்து இல்லாமல் பண்ணிடுறாங்க நம்ம புவனேஸ்வரி. இதனால வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க நம்ம தனா கதிர். ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஒரு நல்ல வீடாக வந்து நம்ம மாயாவும் புத்திசாலித்தனமாக யோசிச்சு நம்ம தனா கதிருக்கு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்ததும் தனாவும் கதிரும் மாயாவுக்கும் ரொம்ப நன்றி. த மாயா எவ்வளவோ எங்களுக்கு துணை இருந்திருக்க, கடைசிலையும் நீ தான் எங்களுக்கு துணையா இருக்க, எப்பவுமே இந்த உதவியை மறக்க மாட்டோம் அப்படின்னு தனாவும் கதிரும் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் என்கிட்ட சொல்லுங்க சரியா அப்படின்னுட்டு அவங்க ரெண்டு பேரையும் தங்க வச்சுட்டு மாயா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்படி தனா கதிருக்கு வீடு கிடைச்ச விஷயம் நம்ம புவனேஸ்வரி காதுக்கு வருது. உடனே செம்ம டென்ஷன் ஆகி அண்ணன் அப்படி அந்த வீடை யாருன்னு கொடுத்துருப்பா அப்படின்னு போதும் அதானிமா எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஸோ அந்த வீடு வேற யாருதும் கிடையாது. ஒரு டைம் மாயாவும் சீனுவும் வீட்டை விட்டு வெளியில போனப்போ நம்ம பாட்டி அவங்களோட பூர்வீக வீடுன்னு சீனு மாயாவை தங்க வச்சிருப்பாங்க இல்லையா, சீனு மாயாவில் சீனு கதிரை. ஸோ அந்த வீட்டில் தான் இப்போ கதிரும் நம்ம தனாவும் தங்கி இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சீனு வந்து அவங்களோட அந்த ட்ரெஸ் கடையில் வந்து நிறைய புது ஐட்டம் எல்லாம் வந்து பாக்ஸ் பாக்ஸாக அடுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம புவனேஸ்வரி என்ன பண்ணுறாங்கன்னா திட்டம் போட்டு ஒரு விஷயத்த பண்ணிடுறாங்க. ஸோ எல்லா உடுப்பும் எரிஞ்சிட்டு இருக்கு. இதை கேள்விப்பட்ட சீனு மாயா அடிச்சு பிடிச்சி நேராக கடைக்கு ஓடி வராங்க. பார்த்தா ஒன்றும் விடாமல் அந்த இடத்துல எரிஞ்சிட்டு இருக்கு. இதை பார்த்து சீனுவுக்கு என்ன பண்ணுறேன்னு புரியாமல் அந்த இடத்துல டேய் என்னடா இது ஐயோ அப்படின்னு அலறும் போது உடனே மாயா சீனுவை தரதுன்னு வெளியில எடுத்துட்டு வந்துடுறாங்க. ஐயோ போச்சே மாயா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து பண்ணது, அதுவும் பெரியப்பாவால தான் எனக்கு இந்த கடனே கொடுத்தாங்க மாயா, கடைசியில் இப்போ எல்லாமே போச்சே அப்படின்னு சொல்லி சீனு வந்து அந்த இடத்துல பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. அழாத சீனு, ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன், நீ அழாத, போதும் போடி, எல்லாம் உன்னால தாண்டி, நீ எப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தையோ அப்போ பிடிச்சது தருத்துறோம், இப்போ பார்த்தியா நீ தான் வேணும்னு நான் சம்பாதிச்சு உன்கிட்ட பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு இப்படி பண்ணிட்டல அப்படின்னது. டேய் என்னடா பேசிட்டு இருக்க, நான் எதுவும் பண்ணல சீனு, இங்கே பாரு நீ கோபத்தில் தேவையில்லாம பேசிட்டு இருக்க சீனு, முதல்ல அழாத பார்த்துக்கலாம் அப்படின்னு எல்லாரும் தண்ணி ஊற்றி அணைச்சிட்டு இருக்காங்க.
ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா எல்லாமே தரமட்டமாக போயிடுது. உடனே அந்த கடைக்காரங்க வந்து ஐயா எல்லாமே போச்சு அப்படின்னது, ஐயோ போச்சு, இப்போ நான் எப்படி கடன் அடைப்பேன், நான் எப்படி அவருக்கு பதில் சொல்லுவேன், எல்லாமே நாசமாக போச்சே அப்படின்னு சீனு வந்து அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா சீனுவும் மாயாவும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அங்கே வந்து நம்ம மணி எல்லாரும் சீனு என்னடா ஆச்சு, சீனு என்னப்பா ஆச்சு அப்படின்னு போதும் போச்சு மாமா, எல்லாமே போச்சு, என் கடையே தரமட்டமாக போச்சு மாமா, நான் என் கடைக்காக ஸ்டாக்கெல்லாம் எடுத்து வச்சேன், அதுவும் கடன் வாங்கி தான் எல்லாமே எடுத்தாமா, யாரோ வேணும்னு எரிச்சிட்டாங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம பத்மால இருந்து எல்லாரும் அழுதுட்டு இருக்காங்க. உடனே மணியும் அழுதுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பத்மா இங்கே பாரு சீனு, வேற யாரோ வேணும்னு என எரிக்கலடா, இதோ உன் கூடவே இருக்காளே இவ தாண்டா எல்லாத்தையும் பண்ணிருக்கா, எங்க நீ சம்பாதிச்சு பணத்தை கொடுத்து அவளை வீட்டை விட்டு விரட்டிடுவேன்னு பயத்துல இவ தான் யாருக்கும் தெரியாம போய் பண்ணி வச்சிருக்கா, ஏன்டி இப்படி பண்ண சொல்லு அப்படின்னதும் ஐயோ அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க, ஆவோன்னா என் மேல பழி போட்டுட்டு இருக்கீங்க, இப்படி கேவலமா கீழ்த்தரமான வேலையெல்லாம் பார்க்கக்கூடிய ஆள் நான் கிடையாது அப்படின்னதும் இந்த பக்கம் மணி பத்மா என்ன பண்ணிட்டு இருக்க நீ, இங்க பாரு தேவையில்லாம என் மருமக மேல பழிப்படாத அப்படின்னது போதுங்க, இனிமேல் யாரும் ஒரு வார்த்தை பேசக்கூடாது, இது என் பையன் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம், அண்ணே என்னென்ன உங்க மக மக முடிவுல ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, இப்போ என் புள்ள நடுத்தருவுக்கு வந்திருக்கான, அதுக்கு முழுக்க காரணம் இவ தானே, இவ தான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கா, இதுக்கு என்ன பதில் நீங்க சொல்ல போறீங்க சொல்லுங்க அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம மாயா வந்து பெரியப்பா சத்தியமா சொல்றேன், எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது பெரியப்பா, ப்ளீஸ் பெரியப்பா நம்புங்க என்ன அப்படின்னு போதும் பேசாத அப்படின்னு ரகுராம் சத்தம் போடுறாங்க. இது கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. இங்க பாரு, அதான் நீ தான் எல்லாம் பண்ணனு எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுல, இதுக்கப்புறமும் உனக்கும் இந்த வீட்டுல இடம் கிடையாது, ஒழுங்கு மரியாதையா வீட்டை விட்டு வெளியில போ அப்படின்னு ரகுராம் வந்து மாயாவை வீட்டை விட்டு வெளியில போக சொல்றாங்க. இதை கேட்டு எல்லாருமே வந்து செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சியா